Hello friends, welcome to Dhiya recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் மொறு மொறுன்னு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு காலிஃப்ளவரை கட் பண்ணிவிட்டு ஒரு தடவை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதில் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், கால் ஸ்பூன் உப்பு போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துட்டு ஒரு பிளேட்டை வச்சு மூடிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த ஹீட்லேயே அப்படியே விட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது காலிஃப்ளவர் நல்லா க்ளீன் ஆயிரும், பூச்சி இருந்தாலும் வெளியே வந்துடும். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை ஸ்பூன் போல் சிக்கன் மசாலா, எந்த பிராண்ட்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் சீரகப்பொடி, மூணு ஸ்பூன் கார்ன்ஃப்ளோர், ஒரு ஸ்பூன் கடலை மாவு, கொஞ்சமாக உப்பு. சிக்கன் மசாலாலே உப்பு இருக்கும், அதனால் நான் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ முக்கால் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு ஆஃப் லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மசாலா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது. தண்ணியாக இருந்துச்சுன்னா மசாலா கோட் ஆகாது காலிஃப்ளவரில், எண்ணெயும் குடிக்கும். அதனால் பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது காலிஃப்ளவரை ஃபில்ட்ரு பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ நார்மல் வாட்டர் வச்சு ஒரு தடவை கழுவிக்கோங்க. இப்போ நம்ம மசாலா கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பொறுமையாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. காலிஃப்ளவர் உடையிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நல்லா பொறுமையாக எல்லா பக்கமும் கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது குறைஞ்சது பத்து நிமிஷக்காவது ஊறணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ஃப்ரிட்ஜில் வைக்காதீங்க, வெளியே தான் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா தண்ணி விட்டுரும். இப்போ ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுக்கலாம். இப்போது காலிஃப்ளவர் நல்லா மிக்ஸ் ஆகி பொரிக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா காலிஃப்ளவரை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கோங்க. நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், சைடிஷாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கமும் ஃப்ரை ஆயிடுச்சு. இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெளியே எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியாக காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் தயார். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.